சிறுவர்களே, ஒழுக்கமும் நற்செயலும் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நல்ல பாதையில் செல்ல உதவுகின்றன. சிவனாகிய நான் உங்களுக்கு கொடுக்கப் போகும் சில முக்கியமான அறிவுரைகள் இவை. சத்தியத்தை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் உண்மையை சொல்லுங்கள். சத்தியம் ஒரு உயர்ந்த நெறியாகும். அது நம்பிக்கையை உருவாக்கி உங்களின் நற்பெயரை பாதுகாக்கும். பிறருக்கு உதவுங்கள். பொதுநலனுக்காக செயல்படுவது ஒரு சிறந்த நற்செயல். உங்கள் சகோதரர்கள், நண்பர்கள் மற்றும் பிறருக்கு உதவுங்கள். அதுவே நீங்கள் மனதளவில் சந்தோஷமடைய உதவும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கோபம் ஒரு தீய குணமாகும். அதை அடக்க நீங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்றவை உதவக்கூடும். இயற்கையை நேசிக்கவும் காப்பாற்றவும். பசுமை மட்டுமே நம்மை வாழ வைக்கும். மரங்களை நடுங்கள், நீரை வீணாக்காதீர்கள் மற்றும் இயற்கையின் மேன்மையை பாதுகாக்குங்கள். மற்றவர்களை மதியுங்கள். தந்தை, தாயார், ஆசிரியர்கள் மற்றும் வயதானவர்களை மதிக்கவும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக்க உதவுபவர்கள். சுய கட்டுப்பாட்டுடன் இருங்கள். உங்கள் உணவு, ஆடம்பரங்கள் மற்றும் செயல்பாடுகளில் சுய கட்டுப்பாட்டுடன் இருங்கள். அது உங்களை ஒரு நேர்மையான மனிதராக ஆக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தன்னம்பிக்கைதான் உங்களை முன்னேற்ற பாதையில் இழுத்துச் செல்லும். எதிலும் நம்பிக்கை வைத்து உழைப்பது உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். சிறுவர்களே, இவ்வாறு ஒழுக்கத்தையும் நற்செயல்களையும் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் திருப்திகரமாகவும் அமையும்.